Hi, welcome to AS studies and civil tech. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சதுரம் பூச்சி வேலை பண்ணணுன்னா என்ன பொருள் தேவை, சரிங்களா? எவ்வளோ பொருள் தேவை, லேபர் காஸ்ட் எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்க்குறோம், சரிங்களா? ஓகே, இதில் 100 square feet plastering work cost analysis, அதாவது என்ன காஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு அனலைஸ் பண்ணுறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நாம் volume of plastering, wet mortar quantity, wet மார்ட்டர்னால் ஈர நிலையில் குவான்டிட்டி எவ்வளோ, அதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு இந்த ஏரியா, அதாவது வால் லெங்க்த்து 10 அடி, சரிங்களா? அது வந்து 3.05 மீட்டர். அடுத்தது வால் ஹைட்டு 10 ஃபீட்டு, சேம் அதே மாதிரி அதுக்கும் வந்து 3.05 மீட்டர். என்ன திக்னஸில் பூச்சி வேலை பண்ண போகிறோம், 12.5 mm அப்படின்னா ஆஃப் அன் இன்ச். அது வந்து பார்க்கும்போது 0.0125 மீட்ரு. இதுதான் லெங்க்த்து, இது ஹைட்டு, இது பூச்சி வேலை திக்னஸ். இதோட வால்யூம் பார்க்கும்பொழுது நீளம், அந்த ஹைட்டு, இந்த திக்னஸ் பெருக்கும் பொழுது 0.116 அப்படிங்கிற குவான்டிட்டி கிடைக்குது. இந்த குவான்டிட்டி தான் வெட் மாட்டர், பார்த்தீங்களா? ஈர நிலையில் இருக்கிற இந்த வெட் மாட்டர் குவான்டிட்டி தான் 0.116 m cube. தென் அடுத்தது actual quantity of dry mortar, dry cement mortar. அதாவது ட்ரை கண்டிஷனில் இருந்தால் தான் நம்ம ஆக்சுவலாக அது என்ன ஒரிஜினல் குவான்டிட்டி கண்டுபிடிக்க முடியும். அப்படிங்கும்பொழுது நம்ம என்ன செய்யணும், இந்த 1.33 அப்படிங்கிற ட்ரை வால்யூம் ஃபேக்டரை மல்டிபிள் பண்ணணும். காங்கிரீட்டுக்கு 1.54, இதுக்கு வந்து 1.33. இதில் வந்து 32-33% வரைக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்குது, சரிங்களா? நாம் வந்து 1.33 எடுத்துக்கிறோம். இந்த ட்ரை சிமெண்ட் மாட்டர் அப்படிங்கிறது இதுதான். தண்ணி சேர்க்கலன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் ட்ரை சிமெண்ட் மாட்ரு. இதை வந்து ட்ரை வால்யூம் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா wet volume into dry volume factor. Dry volume factor என்னது, 1.33, சரிங்களா? அந்த 1.33 கூட ட்ரை அந்த வெட் வால்யூம் இருக்குல்ல 0.116, அதை நம்ம பெருக்குனாக்கா என்ன கிடைக்கும், 0.154 m cube. இதுதான் ட்ரை சிமெண்ட் மாட்ரு குவான்டிட்டி, சரிங்களா? அடுத்தது step number 3, materials quantity calculation. அப்படின்னா சிமெண்ட் மாட்ரு ரேஷியோ என்ன, 1:6. அந்த ரேஷியோட கூடுதல் என்ன, 7. 6 + 1 7. நம்ம குவான்டிட்டி ஆஃப் சிமெண்ட் கண்டுபிடிக்கணும். அப்போது ஒரு பங்கு தான் சிமெண்ட்டு, 7 பங்குங்கிறது மொத்த பங்கு. அப்போது 1/7 இன்ட்டு 0.154ங்கிறது என்னது, Dry mortar volume. அதை பெருக்கும் பொழுது 0.022 m cube. ஒரு எம் கியூப் சிமெண்ட் வந்து 1440 கிலோகிராம். இந்த 1440 0.022ல் பெருக்கும் பொழுது 31.68 கிலோகிராம் நமக்கு சிமெண்ட்டு தேவை. அடுத்தது என்ன? சாண்டு, மணல். அப்போ 6ங்கிறது மணல், 7ங்கிறது மொத்தம். 6/7 இன்ட்டு 0.154. இதில் வந்து அதை பெருக்கும்பொழுது 0.132 m cube நமக்கு கிடைக்கிது. மணலை பொறுத்த வரைக்கும் 1650 kilogram per m cube. அப்படிங்கும்போது இதை நம்ம பெருக்கும்பொழுது 217.8 கிலோகிராம். இந்த 1650, 1700, 1600 அந்த ரேஞ்சில் தான் இந்த சேண்டனுடைய யூனிட் வெயிட் வரும். சரிங்களா? நம்ம வந்து ஆவரேஜாக 1650 எடுத்துருக்குறோம். வெயிட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு சின்ன ஒர்க்கு இங்கே. மற்றபடி நம்மளுக்கு 0.132 m கியூபுங்கிறதே போதுமானது. அடுத்தது water, quantity of water. Cement எவ்வளோ? 31.68 kilogram. 0.5 water cement ratio போட்டால் அது கூட பெருக்கும் பொழுது ஒரு 15.84, அதாவது ஒரு 16 லிட்டர் நமக்கு தண்ணி தேவை. அடுத்தது quantity of materials. First cement. சிமெண்ட்டை பார்க்கும்பொழுது 31.68 கிலோகிராம் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சோம், கண்டுபிடிச்சிருந்தோம். ஒரு மூட்டை 50 கிலோன்னா நம்மளுக்கு 0.63 பேக்ஸ் நமக்கு தேவைப்படுது. ஒரு அரை இன்ச்சு தானே, 12.5 mmக்கு நம்ம பூச்சி வேலை அப்படிங்கும்போது நம்மளுக்கு இவ்வளோ தான் சிமெண்ட் பேக்கு தேவை. அந்த திக்னஸ் மாறிச்சுன்னா இது முக்கால் மூட்டையாகவும் போகும், ஒரு மூட்டையாகவும் போகும், அது வேறு. சரிங்களா? அடுத்தது மணல். மணலை பொறுத்த வரைக்கும் 0.132 m cube அப்படிங்கிறத 35.3146இல் பெருக்குனாக்கா என்ன கிடைக்கும்? 4.66 CFT. 100 CFTங்கிறது ஒரு யூனிட்டு. சரிங்களா? அப்போது 4.66 தான் நமக்கு தேவை. எதுக்கு? அந்த 10க்கு 10 பூச்சி வேலைக்கு நமக்கு தேவை. சரிங்களா? அடுத்தது தண்ணி, வாட்ரு. வாட்ரு ஆல்ரெடி தெரியும், ஒரு நியரஸ்ட்டு 16 லிட்டரு கிட்ட நமக்கு தண்ணி தேவை. ஓகேங்களா? அடுத்தது total cost for 100 SFT plastering works. Cement 310 ரூபா மூட்டை அப்படின்னா அது கூட பெருக்கும்போது 195.30 காசு. மண் வந்து சிஎஃப்டிக்கு 55 ரூபா மணல் அப்படின்னாக்கா அது மணலோ எம்சாண்டோ சம்திங் என்ன ப்ரைஸோ அந்த ஏரியா ப்ரைஸோ அதை அப்ளை பண்ணாக்கா நம்மளுக்கு கிடச்சிட போகுது. 4.66 இன்ட்டு 55 போட்டால் 256 ரூபா 30 காசு. அடுத்தது என்னது? தண்ணி. தண்ணி வந்து 4 ரூபா. இதை கன்சிடர் பண்ணலாம். நம்ம வந்து ஒரு வேல்யூவேஷனுக்காக இதை போட்டு காட்டுறோம். தண்ணி வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி தான் செய்யணுங்கிற சூழ்நிலை இதை போட்டுக்கலாம். மோஸ்ட்லி சைட்டில் வந்து தண்ணி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான் இருக்கும். சரிங்களா? ஓகே. தென் அடுத்தது லேபர் ரேட்டு. ஒரு சதுரத்துக்கு வந்து 20 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அப்படின்னா, அதாவது சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா மொத்தமாக 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2000 ரூபா.
இதுவுமே வந்து எல்லா ஏரியாவுக்கும் 20 வாங்குறாங்களா, 25 வாங்குறாங்களா, இல்லை 17 18 வாங்குறாங்களாங்கிறது பேஸ்ட் ஆன் the ஏரியாவை பொறுத்து மாறும். சரிங்களா? அதே மாதிரி டோட்டல் அமௌண்ட்டு மெட்டீரியல் லேபரும் சேர்த்து பாருங்களேன். 2000 அந்த எல்லா அமௌண்ட்டெல்லாம் கூட்டும் பொழுது ஒரு 2515 ரூபா. அதாவது 100 ஸ்கொயர் ஃபீட்டு பூச்சி வேலைக்கு நம்மளுக்கு 2515 ரூபா செலவாகுது. அடுத்தது மார்ஜின் சேர்க்கணும். சரிங்களா? அதாவது எவ்வளோ மார்ஜின், ஒரு 10 to 20%. அதில் வந்து ஒரு 15 நம்ம சேர்த்துருக்குறோன்னு வச்சிங்களேன். இது வந்து எதுக்குன்னா மெட்டீரியல் லேபர் மொபைலைஸ் பண்ணுறதுக்கோ, லேபர்ஸ் ஃபாலோ பண்ணுறதுக்கு, சரிங்களா? எல்லாமே அரேஞ்ச் பண்ணணும் இல்லையா? அதுக்கு அந்த ஒர்க்கு வந்து நீட்டாக கரெக்டாக இருக்கா செக் பண்ணுறதுக்கு, சரிங்களா? ஒரு மெனக்கிடுறாங்கன்னா அவங்களுக்கு some profit, equipments, tools, so இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த 15%ல் அடங்கும். 20 வரைக்கும் பண்ணுவாங்க. சரிங்களா? அடுத்தது அந்த 15%ங்கிறது அந்த 2515ல் 15%. அந்த அமௌண்ட்டில் வந்து இந்த 15% ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு 2892 ரூபாய் 25 காசு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ வருது அப்படின்னா அந்த 2892ல் 100 டிவைட் பண்ணாக்கா 28 ரூபா 92 காசு நமக்கு கிடைக்கிது. 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2892, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 28 ரூபா 92 பைசா. ஸோ ரவுண்ட் பண்ணாக்கா நமக்கு 29 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. இதை வந்து ஸ்கொயர் மீட்டருக்கு பார்க்கணும் அப்படின்னா 312 ரூபா 15 காசு. அதை ரவுண்ட் பண்ணாக்கா நமக்கு என்ன கிடைக்கிது? 310. ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு 310 ரூபா. ஸோ நம்ம வந்து ஒரு சதுரம் பூச்சி வேலை பண்ணணும் அப்படின்னா 2892 ரூபா நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும் இல்லைங்களா? இது வந்து 12.5 mm half an inch அதுக்குரிய குவான்டிட்டிக்குரிய காஸ்ட்டு. சரிங்களா? ஒருவேளை 20 mmஓ இல்லை 25 mmஓ பூச்சி வேலை வந்து கனம் மாறுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெட்டீரியல் காஸ்ட்டில் என்ன பண்ணும்? இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா? நம்ம போட்டிருக்கிறது ஆஃப் அன் இன்ச்சுக்கு இல்லையா? நம்ம வந்து அதை தாண்டி நம்ம பூச்சி வேலையில் கலவை கணம் சேர்க்கும்போது அரை இன்ச்சுக்கு மேலே அதிகமாக சேர்க்கும்போது நமக்கு என்ன ஆகும்? மெட்டீரியல் காஸ்ட்டு கண்டிப்பாக கூடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சரிங்களா? ஸோ இது போல் இன்னும் நிறைய பதிவுகள் இருக்குது. சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.